மூட நம்பிக்கைங்கிற நோய் மனிதனோட தன்னம்பிக்கை வேறையே அழிக்குது. அதனால் மனிதன் அடையிற இழப்பிற்கு எல்லையே கிடையாது. நேரக்கேடு, உழைப்புக்கேடு, பொருட்கேடுன்னு கேடுகளோட பட்டியல் விரிஞ்சிக்கிட்டே போகுது. கடவுள் காரியன்னா சிந்திக்கவே கூடாது அப்படின்னு எப்போ ஒரு சொல் மனிதனோட மூளையில் மாட்டப்பட்டதோ அந்த கணமே மனிதனோட வளர்ச்சி தடைப்பட்டது. கடவுள் நம்பிக்கையை காப்பாற்ற போய் சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் இப்போ வரைக்கும் காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க. சாணியை காலில் மிதிச்சா கழுவி சுத்தம் செஞ்ச அதே மனுஷன் அதே சாணியை பிடிச்சு பிள்ளையாராக பிடிச்சி வச்சா சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிட ஆரம்பித்தாங்க. கடவுள், மதம், பக்தி காரியங்கன்னா சிந்திக்க தடையே இருக்கக்கூடாதுன்னு அவனவன் போக்குக்கு எது எதெல்லாம் தோணுச்சோ அதையெல்லாம் உளறி கொட்ட ஆரம்பித்தாங்க. அதுவெல்லாம் சம்பிரதாயங்கன்னு பேரும் வச்சாங்க. அதை பற்றி ஏன் என்னன்னு கேள்வி கேட்டால் உனக்கு துன்பம் வரும்னு பயமுறுத்த ஆரம்பித்தாங்க. நமக்கு ஏன் வீண் வம்புன்னு ஒவ்வொருத்தரும் கண்மூடித்தனமாக அதை கடைபிடிக்க ஆரம்பித்தாங்க. இந்த விஞ்ஞான யுகத்திலையும் விஞ்ஞான மனப்பான்மை வளர முடியாமல் தடுக்கிற ஒரே விஷயம் இந்த சடங்குகளும் சம்பிரதாயங்களும் தான். எடுத்துக்காட்டாக ஒன்று, போகும்போது எங்கே போகிறீங்கன்னு கேட்கக்கூடாதுங்கிற ஒரு சம்பிரதாயம் இப்போவுமே எல்லார்ட்டையுமே வழக்கில் இருக்குது. போகும்போதே எங்கே போகிறேன்னு கேட்டுட்டல்ல, போகிற காரியம் உருப்பட்டா போலதான்னு வெடித்து சிதற விவரமறியாத செயல் பண்ணுறவங்க இன்னுமே இருக்கிறாங்க. அப்படி கேட்குறது சரியாக தவறான ஆராய்ஞ்சு பார்க்குறதுல ஒருத்தர் கூட. வெளியே போகிறவங்க எங்கே போகிறோம் அப்படிங்கிறத முன்கூட்டியே வீட்டில் இருக்கிறவங்கள்ட்டையோ இல்லை பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்டையோ அவங்களா முன் வந்து சொல்லணும். அப்படி சொல்ல முடியாத பட்சத்தில் வீட்டில் இருக்கிறவங்களோ இல்லை பக்கத்தில் இருக்கிறவங்களோ இதை கேட்டு விவரம் தெரிஞ்சுக்கிறதும் அவசியம். எதனாலனா ஏதோ ஒரு அவசர தேவைன்னா அவங்கள தொடர்பு கொள்ளணும்ல, அதுக்காக தான். இன்னுமே பார்த்திங்கன்னா பொழுது போன நேரத்தில் கூட்டி வாரி கொட்டக்கூடாதுங்கிறது ஒரு சம்பிரதாயமாகவே இருக்குது. பொழுது போன நேரத்தில் கூட்டி வாரி கொட்டுனா லட்சுமி வந்து வெளியே போயிடும் அப்படின்னு இன்னுமே எல்லாரும் நம்பிட்டு இருக்கிறாங்க. அந்த காலத்தில் இப்போ இருந்த மாதிரி மின் வசதிகள் கிடையாது. பொழுது போன நேரத்தில் கூட்டுனா பகலில் நம்மையும் அறியாமல் தவறி விழுந்த விலையுயர்ந்த நகை, காசு போன்ற பொருட்கள்லாம் கூட்டி குப்பையோடு சேர்ந்துடும். அப்படி இருட்டு வேலையில் தோட்டத்தில் எங்கேயாவது இல்லை பக்கத்துலேயோ இல்லை தெருவுலேயோ போய் கொட்டுற குப்பையில் இது கலந்துரும். அதை தவிர்க்கிறதுக்காக தான் பொழுது போன நேரத்தில் குப்பையை வாரி கொட்டக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே கூட்டினாலும் ஒரு மூலையில் ஒதுக்கி வச்சு விடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அதை கூட்டி வெளியே எடுத்து கொட்டுங்க. எதனாலனா ஒருவேளை நம்ம காலையில் விடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அதை பார்ப்போம்ல, பார்க்குறப்ப நடுவில் நமக்கு சின்ன சின்னதாக த கம்மல் திருகாணி, ஏதாவது குட்டி கம்மல், இந்த மாதிரி ஏதாவது குண்டுமணி தங்கம் நம்மளையும் அறியாமல் கீழே சதற விட்டுருப்போம். அதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் இன்றைய விஞ்ஞான யுகத்திலையும் எத்தனையோ வாட்ச் பல்பெல்லாம் எரியிற வீட்லேயும் ஆறு மணிக்கு மேலே வீட்டை கூட்டி துடைக்கக்கூடாது, கொட்டக்கூடாதுங்கிறது நம்மளோட அறியாமைன்னு தான் நான் சொல்கிறேன்.
முன்னோர்கள் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அதை அப்படியே ஏற்றுக்கிறது முழுக்க முழுக்க தவறு. முன்னோர்கள் சொன்னது அனைத்தும் மூடத்தனமானவை அப்படின்னு அதை எல்லாத்தையும் தூக்கி எறிகிறதும் தவறு. எதை ஏன்னு ஆராய்ஞ்சி சரின்னு பட்டதை மட்டும் நம்ம ஏற்றுக்கிறது தான் அறிவுக்கு அழகு.